பாருங்க, கத்திரிக்காய் பீனட் குழம்பு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தலை தலை தலைன்னு கறி பிரட்டல் மாதிரி இருக்குது. சுட சுட சாதத்தில் இந்த மாதிரி எடுத்து போட்டு இப்படி ஒரு உருண்டை அந்த கத்திரிக்காயோடு எடுத்து வச்சு வித்தியாசமான டேஸ்ட்டில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, அருமையான குழம்பை எப்படி செஞ்சோன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு நினைக்காதீங்க, அப்படி இல்லைங்க. இது ரொம்ப வித்தியாசமான சுவையில் செஞ்சுருக்கோம்.
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கியலா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு தெரியலை. வாழைத்தண்டு உரித்து அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்க. சரிங்க, நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன்.
நம்ம வீட்டில் இருந்தால் வாழைத்தண்டு.
ஆமாம்,
அடித்தண்டு தான் நல்லா பிஞ்சாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
நல்லா இருக்கும். ஆமாம்,
நைஸாக அரிஞ்சு வச்சுருக்காங்க கூட்டு பண்ணுறதுக்கு.
ஆமாம். குழம்பு என்னம்மா வைக்க போகிறேன்? பச்சை பட்டாணி இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது.
இந்த பச்சை பட்டாணியும் இந்த கத்திரி பிஞ்சையும் வச்சு அருமையான ஒரு குழம்புங்க. இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பெல்லாம் கிடையாது. வாங்க எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும்.
பச்சை பட்டாணி உரிக்கவா?
உரிங்க.
வாங்க, இன்றைக்கி என்ன குழம்புன்னு பார்த்துருவோம். வாங்க, பார்க்குறது என்ன, சாப்பிட்டே பார்த்துருவோம். வாங்க பாருங்க, பச்சை பட்டாணி
நல்லா முத்து முத்தாக இருக்குது. நம்ம பாக்கெட்டில் வாங்குறதை விட இது மாதிரி வாங்கி உரிச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
சரிங்க சரிங்க, இது மாதிரி இருக்கும். பாக்கெட்டில் வாங்க வேண்டியதில்லை, இது மாதிரி வாங்கி உரிச்சுங்க.
பாக்கெட்டில் உள்ளதெல்லாம் சாயம், இவ்வளோ சாயம் சேர்க்குறாங்க, பச்சை கலர் சாயம்.
ஆமாம்,
அது எதுக்கு சேர்க்குறாங்கன்னு தெரியல. இதுவே நேச்சுரலாக பச்சையாக தான் இருக்குது.
அது வீணாக போகாமல் இருக்கும்னுட்டு சேர்க்குறது.
அதான் போல் இருக்குது.
தங்கிடுது இல்லை, அது வீணாக போய்டும்னு சேர்க்குறது அது.
ஆ ஆ சேர்த்து வச்சிடுறாங்க வார கணக்கில் வச்சுட்டு விற்கிறது.
ஆமாம், நம்ம இந்த காயை வாங்கி உரிச்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த காலிஃப்ளவர் பக்கோடா தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதையும் அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். இது வந்து வெந்நீரில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு நிமிஷம் வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூனுக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ண சிக்கன் 65 மசாலா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அவ்வளவுதாங்க. கொஞ்சமாக தண்ணியை தெளித்து போதும். இப்போ கிளறி வச்சிடலாம். இதில் நீங்கள் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. எல்லாமே நம்ம சேர்த்து தான் ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ செகப்பாக இருக்குது பார்த்தீங்களா? காஷ்மீரி மிளகாவும் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால நல்ல ஒரு செகப்பாக இருக்கும். நீங்கள் கலர் பவுட்ரு எதுவுமே போட தேவையில்லை. நல்லா ரெட் கலராக இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? கலரையிலே எவ்வளோ கலராக வந்துட்டு பார்த்தீங்களா? ஒரு 2 ஸ்பூன் போட்டால் போதும். இது வந்து ஒரு காலிஃப்ளவருங்க. இது நல்ல பெரிய பூ தான். ஒரு காலிஃப்ளவருக்கு 2 ஸ்பூன் 65 மசாலா போட்டிருக்கேன். கலர்ஃபுல்லாக இருக்கா?
அவ்வளோதான். இப்போ இது ஊறட்டும். இப்போ குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணிடலாம். இது இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜார் தான் அது. இது வந்து நிலக்கடலை தான் அது. பாருங்கள், வறுத்துட்டு தோலெல்லாம் புடச்சி எடுத்துகிட்டு வச்சுருக்கோம். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூனு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கே என்கிட்ட, அதனால் நான் அதிலே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு 6-7 பல்லு பூண்டும் அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். மல்லித்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன். இது சாதாரண மிளகாய்த்தூள் தாங்க, எவ்வளோ ரெட் கலராக இருக்குது பாருங்கள். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். அவ்வளவுதான். அப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ தாளிச்சிடலாமா குழம்ப? இந்த அம்மா தான் கத்திரிக்காய் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது மாதிரி அரிஞ்சுக்கணும்.
இது மாதிரி எடுத்துக்கணும். உள்ளே பூச்சி இருக்கான்னு பார்த்துக்கணும்.
4 பக்கமும்
இப்படி
பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு இது மாதிரி முழுசு முழுசாகவே வச்சுக்கலாம். இது மாதிரி பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கணும் குழம்புக்கு. ஒரு 7-8 கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன் நான். இப்போ அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காயை வதக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் சட்டியில். இப்போ இந்த கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு கத்திரிக்காயில் பூச்சி இருந்தது, அதை எடுத்துகிட்டு போட்டிருக்கோம். இந்த கத்திரிக்காய் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு வதக்கிட்டோமா, இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பிளேட்டில் மாற்றிட்டு இந்த எண்ணெயிலேயே குழம்ப தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்ச உடனே பல்லாரி வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. மீடியம் சைஸ் தக்காளி 2 பழம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மசாலா நம்ம மிளகாத்தூளெல்லாம் போட்டோம், மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துருக்கோமா, நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்குவோம். நல்லா நிலக்கடலையெல்லாம் போட்டிருக்கோமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த குழம்பு. இப்போ ஒரு நிமிஷம் வதக்கி விட்டேன் பாருங்கள், எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி விட்டுடலாம். இந்த மிக்சி ஜாரெல்லாம் கழுவி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஏன்னா கொதிக்க கொதிக்க நம்ம கடலை வர போட்டிருக்கோமா, அதனால் நல்லா திக்காகவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
போதும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சுருவோம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ ஊற வச்சுருக்கோமா காலிஃப்ளவரு, பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கலர் பவுட்ரு போட்ட மாதிரி. நம்ம 65 மசாலா மட்டும் போட்டாலே போதும், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ பொரித்து எடுத்துக்குவோம் அதை. இப்போ குழம்பு இந்த அளவுக்கு கொதித்தோடனே பாருங்கள், இந்த பட்டாணி நம்ம உரிச்சோம்ல அதை போட்டுட்டேன். நான் குழம்பு ஊற்றினோடனே அதை மிஸ் பண்ணிட்டேன். அதை அலசிட்டு இந்த பட்டாணியை போட்டுட்டேன். இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு. வதக்கி வச்சோம்ல கத்திரிக்காய், அதையும் அதில் போட்டுடலாம். இப்போ கத்திரிக்காயும் நல்லா அதோட இந்த மசாலாவோட வெந்து நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. இப்போ ரசம் கொஞ்சம் வைக்கிறதுக்கு ஒரு சொலை புளி கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரு பழம் நல்லா பழுத்த பழம், தக்காளி. இது நம்ம வீட்டில் ரெடி பண்ண ரசப்பொடி. நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தீங்க ரசப்பொடி ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி போட்டுக்கலாம். பூண்டு ஒண்டியும் அப்போதைக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் இடித்து போட்டுக்கணும். மற்றபடி வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. மஞ்சள் எல்லாமே வறுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கோம் இந்த ரசப்பொடியில். நீங்கள் பூண்டு ஒண்டியும் நசுக்கி போட்டுக்கிட்டால் போதும். பாருங்கள், சூப்பராக இருக்கா? கலரே நல்லா இருக்கா? அவ்வளோதாங்க. இதை தாளித்து விட்டுக்க வேண்டியதான். இந்த குழம்பு வந்து அப்பப்போ கிண்டி விடணும். ஏன்னா நம்ம நிலக்கடலை அரைச்சி போட்டிருக்கோம்ல, அதனால் அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும். எப்படிமா இருக்குது குழம்பு?
குழம்பு சூப்பராக இருக்குது.
பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணும். அந்தளவுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க.
ஆமாம், அருமையான குழம்பு. பச்சை பட்டாணி கத்திரிக்காய்
அவ்வளவுதான். இதுக்கு தேங்காய் எல்லாம் அரைச்சி ஊற்றலை. அவ்வளவுதான் குழம்பு. இப்போ இறக்கிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ வாங்க சாப்பிட்டு பார்த்துருவோம்.
சாப்பிட்டு பார்த்துருவோம்.
காலிஃப்ளவர் பக்கோடா போட்டோமா, அது இது வாழைத்தண்டு பொரியல். ரசத்தை பாருங்கள், நம்ம வீட்டு ரசப்பொடி போட்டு வச்ச ரசம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. வாசமும் அப்படி ஒரு வாசமாக இருக்குது. இந்த பச்சை பட்டாணி அப்படியே கலராகவே இருக்குது பார்த்தீங்களா? மாக்கா பச்சையே மாறாமல் இருக்குது.
ஆமாம் ஆமாம், பச்சையாகவே இருக்குது. ம், நல்லா பசையாக இருக்குது.
வெந்திருக்கா இல்லையா? ஆ பாருங்க, கையை வச்சா அப்படியே அப்படி மாவு மாவு போகுது.
ஆ ஆ ம்,
ஆனால் கலர் மாறாமல் இருக்குது. இது மாதிரி காய் பட்டாணியை தான் வாங்கி உரிச்சு போட்டுக்கணும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம். இந்த ரசப்பொடி, சிக்கன் 65 மசாலா இதெல்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ குழம்பு எப்படிமா இருக்குது?
குழம்பு சூப்பராக இருக்குமா.
ம்,
குழம்பு சூப்பராக இருக்குது.
கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கா? புளி ஊற்றலை, தேங்காய் ஊற்றலை.
ஆமாம், நல்லா வந்துருக்குமா.
ம்,
ம், சுடுது.
சுடுது.
ம்,
நம்மளும் அப்படியே சாப்பிட்டு பார்த்துருவோம்.
அருமையாக இருக்குமா.
சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சொன்னால் தானே தேவலாம். அதனால் சாப்பிட்டு பார்த்துருவோமா?
சாப்பிட்டு பாரு.
அருமையாக இருக்குது குழம்பு. ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குது. நிலக்கடலையெல்லாம் போட்டதுனால நல்லா அருமையாக இருக்குது.
அருமையான குழம்பு. நீங்களும் இது மாதிரி வச்சு சாப்பிடுங்க. பிள்ளைங்களும் இஷ்டமாக திம்பாவோ. இது மாதிரியே வச்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
குழம்பு அருமையாக இருக்குப்பா.